அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் சந்திரனின் நகர்வுகள் மிக சிறப்பான ஒரு பலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்குது. போட்டி பந்தயங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்காரு. நீண்ட காலமாக பதிவு செய்யாமல் இருந்த நிலத்தை பத்திரம் போடுவீங்க. புதன் 8ஆம் இடத்துல இருக்காரு. கெட்டிக்காரத்தனமாக காரியம் செய்யவில்லை என்றால் பெட்டியில் இருக்கக்கூடிய பணம் கரைந்து கண்ணுக்கு தெரியாமல் செல்லலாம். குரு பகவான் 2ஆம் இடத்துல இருக்காரு. வார இறுதியில வக்ர நிவர்த்தி அடைய போகிறாரு. அரசாங்க வேலையை பார்ப்பவர்களுக்கு அனுகூலமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்காரு. திருமணங்கள் தள்ளி போக வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே கசப்பு உணர்வுகள் தோன்றலாம். சனி 11ஆம் இடத்துல இருக்காரு. விவசாய வேலையை விறுவிறுப்புடன் செய்யக்கூடியதாகவும். ராகு 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. யோசித்து பத்திரங்களில் கையெழுத்து போட வேண்டியது நல்லது. கேது 6ஆம் இடத்துல இருக்காரு. இறை வழிபாட்டுல உங்களுடைய மனதை செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மேசராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எதிர்பார்த்ததை விடவும் வருமானம் கூடுதலாக கிடைக்கும். வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாகக்கூடியதாக இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கலாம். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. திருமண வயதில் உள்ள மகன் அல்லது மகளுக்கு நல்ல இடத்துல வரன் அமையக்கூடியதாக இருக்கு. அலுவலகத்துல சற்று பிற்போக்கான சூழ்நிலைகள் காணப்படுகிறது. வேலைகளை சிறப்பாக செய்தாலும் அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கவில்லை என்று ஆதங்கம் படுவீங்க. ஒரு சிலருக்கு வேறு ஊருக்கு மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தை எதிர்பார்த்ததை விடவும் கூடுதல் விற்பனையுடன் நடப்பது உங்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணியாளர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வீட்டு செலவுகளை சமாளிப்பது சற்று கடினமானதாக இருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா அம்பாள். தினமும் வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி அம்மனை முழு மனதோடு வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில அடுத்து வரக்கூடிய அனைத்துமே சிறப்பானதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேச ராசியில பிறந்தவர்களுக்கு கருணை மிகுந்த உள்ளமும் மனதில் உள்ளதை வெளியில் காட்டாத சுபாவம் கொண்ட உங்களுக்கு மனதிற்கு இனிய சம்பவங்கள் நிகழும். குடும்ப பொருளாதாரத்தை பொறுத்தவரை பழைய கடன்களை அடைத்து புதிய கடன்களை பெறக்கூடிய ஒரு சூழல் ஏற்படலாம். தொழில்துறை மற்றும் வியாபாரிகளுக்கு லாபகரமான ஒரு காலகட்டம். உத்தியோகர்கள் தங்கள் பணியிடங்களில் பணி சம்பந்தமான விஷயங்களை மட்டுமே கவனிப்பது நல்லது. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு வெளிநாட்டு கல்வி மற்றும் பணி வாய்ப்பு குறித்த எண்ணங்கள் உருவாகும். ஜலதோஷம், இருமல் ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சை அகலக்கூடியதாக இருக்கு. முதியோர் இல்லங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேசராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பான ஒரு காலகட்டமாக, சிறப்பான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு. வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி முருகப்பெருமான முழு மனதோடு வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் முருகன் வழிபாடு உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் பார்த்தா அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மேசராசியில பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மகிழ்ச்சி மிக்க ஒரு வாரம். விருந்துகளில் கலந்து கொண்டு நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக உங்களுடைய பொழுதை நீங்க கழிப்பீங்க. நல்ல யோக பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம். அரசியல்வாதிகளிடம் மற்றும் அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு வந்து சேரும். தங்கு தடையின்றி செய்யக்கூடியதாக இருக்கு. தொழில் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி திசையை நோக்கி செல்லும். கவர்ச்சிகரமான ஆடை ஆபரண பொருட்கள் பரிசாக அணிவித்து வியாபாரிகள் தங்கள் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை அதிகரித்து கொள்வாங்க. புதிய பழைய நண்பர்களை விரும்பி வந்து உதவி செய்வாங்க. மாணவர்கள் தினசரி தங்களுடைய பாடங்கள் அனைத்துமே அக்கறையுடன் படித்தால் அதிக மதிப்பெண்களை பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய வீட்டில் சுபமங்கள காரியங்கள் காரணமாக தாராளமாக பண செலவுகள் ஏற்படும். இனிய தகவல்கள் இல்லம் தேடி வரும். சுற்றமும் நட்பும் சூழ சுபகாரிய பேச்சுகள் நடைபெறும். எச்சரிக்கையுடன் செயல்பட்டு எதிரிகளின் திட்டங்களை நீங்க முறியடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அரசு பதவியில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் தயவால் பயன் பெறுவாங்க. புத்திரபாகியம் ஏற்படும். நெருங்கிய நண்பர்களின் உதவியால் கூட்டாளிகளுக்கிடையே ஏற்பட்டிருந்த குழப்பங்கள் சரியாகும். வீடு வாடகை வசூல் திருப்திகரமாக இருக்கு. மாணவர்கள் கல்வியில முன்னேற்றம் மிகுந்த அக்கறையுடன் படிப்பது அவசியம். வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி நீங்க மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மேச ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பானதாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. கேது, புதன், சனி நன்மைகளை வழங்கக்கூடியவராக இருக்காரு. சனீஸ்வரரை வழிபட உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான சங்கடங்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மேசராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா முருகப்பெருமான். நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகனுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவதன் மூலம் அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பானதாக, சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக முருகன் வழிபாடு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் நட்சத்திரங்கள் மேச ராசியில இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்துல குரு, சுகஸ்தானத்துல சந்திரன் செவ்வாய், ரண ருண ரேகஸ்தானத்துல கேது, அஷ்டமஸ்தானத்துல புதன், பாக்கியஸ்தானத்துல சூரியன், தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன், லாபஸ்தானத்துல சனி, அயன சயன போகஸ்தானத்துல ராகு என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் மிகுந்த சிறப்பான பலன்கள் உழைப்பின் மூலம் அடைவீங்க. நண்பர்களும் உற்றார் உறவினர்களுக்கும் தேவையான உதவிகளை செய்து மன நிறைவு அடைவீங்க. குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறக்கூடியதாக இருக்கு. மழலை செல்வம் இல்லாதவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தைரிய பலம் குறையக்கூடியதாகவும் வீடு வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உண்டாகும். தர்ம காரியங்களில் ஈடுபடுவீங்க. மன அழுத்தம் மறையும். சிந்தனைகளில் தெளிவு உண்டாகலாம். சகோதர சகோதரிகள் மற்றும் நண்பர்கள் மூலமாக நன்மை அடைவீங்க. வீண் வழக்குகளில் இருந்து விடுபடுவீங்க. அலைச்சல்களுடன் நடந்த செயல்கள் நல்லபடியாக முடிவடையும். உத்தியோகர்களுக்கு பதவி உயர்வு தேடி வரும். வருமானம் சீராக இருக்கு. மேலதிகாரிகளின் அன்பு ஆதரவு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வியாபாரிகள் போட்டிகளின் பொறாமைகளையும் சந்தித்தாலும் பொறுமையுடன் செயல்பட்டு அவற்றை சமாளிப்பீங்க. அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுக்களை பெறுவாங்க. கலைத்துறையில படிப்படியான வளர்ச்சிகளை காண்பிக்கக்கூடியதாக இருக்கு. மகான்களின் நன்மைகள் அடைவாங்க. புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மற்றவர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பதால் பகை ஏற்படாமல் இருக்கும். அவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் பாராட்டு கடினமாக உங்களுக்கு அரிது அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு எதிர்பாராத பேச்சு மன வருத்தம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. கவனமாக இருக்க வேணும். இந்த வாரம் உங்களுடைய தொழில் தொடர்பான புதிய முடிவுகளை எடுக்கக்கூடிய போது தீர ஆலோசித்த பிறகு நீங்கள் முடிப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள் சக ஊழியர்கள் கருத்துக்களை மாற்று கருத்து சொல்லாமல் இருப்பது நன்மையை தரும். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கருத்து மோதல் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பூசல்கள் சரியாகும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்குவது உங்களுக்கு அவர்களது நலனுக்காக பாடுபட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது.
பரிகாரமாக சனிக்கிழமை தோறும் நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு இருக்கக்கூடிய கருட மூர்த்தியை வணங்குவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.